D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது Nam Virundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த வெற்றியாளர்கள், விருதாளர்கள், சாதனையாளர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் இவர். சின்னாலப்பட்டியில பிறந்து அரசு பள்ளியில படிச்சு சிவில் சர்வீஸ் தேர்வுகள் மூலமாக ரயில்வேயில் இருக்கக்கூடிய உயர்ந்த பதவிக்கு வந்தவர் இவர். அஸ்ஸாம் மாநிலத்திலையும் பணியாற்றி இருக்கிறார். சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கும் தன் துறை சார்ந்த பணிக்காக சென்று வந்த அனுபவமும் இவருக்கு இருக்கிறது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது இரண்டையும் வாழ்க்கையினுடைய தாரக மந்திரமாக கொண்டிருக்கும் தென்னக ரயில்வேயின் முதன்மை பணியாளர் அதிகாரி திரு ஏ நாராயணன் அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, மிகவும் பெருமையாகவும் இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி.
சார், நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற ஆர்வமும் ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இருக்கு சார். முதல்ல நீங்க பிறந்த ஊர்ல இருந்து நான் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன் சார். சின்னாலப்பட்டியில பிறந்தீங்க.
எஸ்,
உங்களுடைய பிறந்த ஊர், உங்களுடைய குடும்பம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் பிறந்தது வந்து திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி. ஸோ என்னுடைய அப்பா திரு அழகர் சுவாமி அண்டு அம்மா திரு மீனாம்பாள். அப்பா வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய பிஸ்னஸ் பேசிக்காக வந்து பெரம்பலூர் அந்த ஊரில் தான் வந்து இருந்தது. நான் சின்னாளப்பட்டியில் வந்து இரண்டாம் வகுப்பு வரை வந்து நான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃபேமிலி வந்து பெரம்பலூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க பிஸ்னஸ் நிமித்தமாக. அங்கிருந்து மூன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்து நான் பெரம்பலூரில் தான் ஸ்கூலிங் எல்லாமே வந்து முடித்தேன். அரசு மேல்நிலைப்பள்ளி பெரம்பலூர், அதுதான் நான் படித்த பள்ளி. தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அதற்கு பிறகு தான் காலேஜுக்கு வந்து திருச்சிக்கு வந்து போகிறேன்.
ஓகே சார். சின்னாளப்பட்டி அப்படிங்கிறது சேலைக்கு பெயர் பெற்ற ஒரு ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெருமைக்கு இன்னொரு பெருமை நீங்க அந்த ஊர்ல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நிச்சயம்.
ஒரு அரசு பள்ளியில படிச்சு தமிழ் வழியில படிச்சா கூட வாழ்க்கையின் எல்லா உயரங்களையும் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா நீங்க இருக்கீங்க சார். ஸ்கூல் ஸ்கூல் அங்க முடிச்சிட்டதுக்கு பிறகு நீங்க வந்து மேக்ஸை வந்து மேஜரா எடுத்து படிச்சீங்க அப்படின்னு நாங்க வந்து கேள்விப்பட்டோம் சார். மேக்ஸ் சப்ஜெக்டா படிக்கிறதுக்கே நாங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவோம் சார். ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா நீங்க அதை ஒரு மேஜர் சப்ஜெக்டா எடுத்து காலேஜ்ல படிக்கணும்னு நினைச்சு படிச்சிருக்கீங்க. அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
மேக்ஸுங்கிறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கும் வந்து ரொம்ப பயத்துக்குரிய ஒரு சப்ஜெக்டாக தான் இருந்தது என்னோடய ஸ்கூல் டேஸில். ஆனால் மூன்றாவது படிக்கும்போதிருந்து ஒரு ஒன்பதாவது படிக்கிற வரைக்கும் மேக்ஸில் வந்து நான் ரொம்ப புவர் ஸ்டூடெண்ட்டு. எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து நான் நல்லா படிப்பேன். ஆனால் மேக்ஸில் மட்டும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரியான ஒரு மிக குறைவான மதிப்பெண்கள் தான் பெற்றுட்டு இருந்தேன். ஆனால் ஒன்பதாவது படிக்கும்போது ஒரு ஆசிரியர், அவருடைய பெயர் வந்து திரு அற்புத ரோஜ், அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு சொல்லி சொன்னால், இந்த பையன் நல்லா படிக்கிறான் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும், ஏன் மேக்ஸில் மட்டும் இப்படி ரொம்ப புவராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பித்தார் என்ன. நான் வந்து மேக்ஸ் நடத்திக்கிட்டே இருப்பேன். எந்த இடத்துல டவுட் வந்தாலும் அங்கேயே நிறுத்தி என்னை வந்து என்ன பண்ணேன்னா, நீ அந்த டவுட்டை கேளு, நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து ஒரு உற்சாகம் ஊட்டினார். அதுபோல் செய்ய ஆரம்பித்தேன். முதல் முறையாக வந்து ஐம்பத்தி ஆறு மதிப்பெண்களோ என்னமோ எடுக்கிறேன் ஐம்பத்த ஒன்பதாவது படிக்கும்போது. ஸோ அதற்கப்புறம் அவருடைய வழிகாட்டுதலில் டென்த்துலையும் வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் வந்து எடுக்கிறேன். ஸோ மேக்ஸ் மேலே ஆர்வம், ப்ளஸ் டூலையும் நல்ல மதிப்பெண். ஸோ எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் பி படிக்கிற மாதிரி வந்து ஒரு நிலைமைக்கு வந்து என்னை மாற்றியது வந்து அந்த ஆசிரியர்.
ஆசிரியர் தான்.
ஆமாம்,
ஒரு குரு நினைச்சாங்கன்னா ஒரு சாதாரண மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவனை கூட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மேக்ஸ்ல வாங்க வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உங்க ஆசிரியரும் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருந்திருக்காங்க இல்லைங்க சார்?
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆனா வந்து நீங்க மேக்ஸ் படிச்சீங்க. மேக்ஸ் படிச்சதுக்கு பிறகு நீங்க ஆசிரியர் பணியை தான் தேர்வு பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா சார்? பிஎட் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்ணீங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க சார்.
நான் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது வந்து அந்த நேரத்தில் பிஎஸ்சி பண்ணும்போதே வந்து சிவில் சர்வீசஸ் பற்றி வந்து ஒரு கனவு வந்து விதையாக விழுந்தது. ஆனால் உடனடியாக வந்து படிக்கிறதுக்கு வர முடியாத ஒரு சூழல் இருந்த காரணத்தினால என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிஎட்டும் உடனடியாக வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து கரஸ்பாண்டன்ஸில் வந்து பண்ணேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம். அதன் பிறகு சென்னையில் வந்து ஒரு பள்ளியில் வந்து ஆசிரியராகவும் சேர்ந்து சிறிது காலம் வந்து ஒர்க் பண்ணேன்.
ஓகே ஓகே நீங்க வந்து அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமை பத்தின கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா அப்பால பிஸ்னஸ்ல இருக்காங்கன்னா அடுத்து பிள்ளைகளும் பிஸ்னஸ்குள்ள வரணும்னு தான் அவங்களும் ஆசைப்படுவாங்க. பிள்ளைகளுக்கும் அதை பார்த்தின ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரியா இருக்கும் சார். ஆனா நீங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாம் படிக்கணும், அதை நம்ம எழுதணும்னு அந்த ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி சார் வந்தது?
சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் பிஸ்னஸ், என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு வந்து பிஸ்னஸ் பேக்ரவுண்டு தான். நானும் பிஸ்னஸில் தான் போயிருப்பேன். வந்து அதில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் அந்த பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாம் முடிக்கிற நேரத்தில் பிஸ்னஸில் வந்து சில சர்க்கிள்கள் வந்து இருந்த காரணத்தினால வந்து இப்போ உடனடியாக வந்து அந்த ஐடியா வந்து இல்லை. ஆனால் பிஎஸ்சி படிக்கும்போது என்னுடைய கசின் பிரதர் ஒரு இருக்கார், வேலுமணின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு வங்கி அதிகாரியாக இருந்தார். அவர் தான் எனக்கு வந்து சிவில் சர்வீசஸை பற்றி முதல்ல வந்து சொல்கிறாரு. வந்து இது போல் வந்து பரீட்சை எழுதலாம், என்ன படித்தா மிகப்பெரிய அதிகாரியாக வந்து என்ன ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும் அப்படிங்கிறத. அதே நேரத்தில் வந்து என்னுடைய இன்னொரு உறவினர் வந்து ஐஏஎஸ்ஸும் பாஸ் பண்ணுறாரு. அவர் வந்து இன்றைக்கு வந்து தமிழகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். நான் பேரை சொல்ல விரும்பலை. ஸோ அவரும் என்னுடைய ஒரு இன்ஸ்பைரேஷன் வந்து.
ஓகே okay
ஸோ IAS exam எழுதி பாஸ் பண்ண முடியும் நம்மளால் அப்படிங்கிறத வந்து ஒரு நம்பிக்கை வருவதற்கு அவர்களெல்லாம் வந்து ஒரு காரணம். பட் அது அந்த நேரத்தில் ஒரு தீப்பொறியாக விழுந்தது. அப்படியே மெல்ல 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 வந்து அது மனசுலேயே இருந்தது. சென்னைக்கு வந்த உடனே அதை பற்றிய கனவுகளோடு வந்ததுனால அதை தொடருவதற்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஓகே சார். இன்றைய காலகட்டத்தில் கூட சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்லாம் படிக்கணும்னு நினைக்கணும், அது ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை வந்து இருக்குது சார். ஆனால் நீங்கள் படிக்கும்போது, ஏன்னா இன்னைக்கு நிறைய படிக்கிறதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்குது, ஒரு நெட்ல இருந்து கூட அதுக்கான தேவையான தகவலுக்கான ஒரு சப்போர்ட்டை நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் படித்த காலகட்டங்களில் அதற்கான சப்போர்ட் அப்படிங்கிறதோ இல்லை ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிறதோ கம்மியாக தான் இருந்திருக்கும் இல்லைங்களா சார்? அந்த தேர்வுகளுக்கு நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க சார்?
நிச்சயமாக நிச்சயமாக அந்த டயத்தில் இது வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தைந்து அந்த காலகட்டம். நிறைய இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. அரசு நடத்தி கொண்டு இருந்த special training institute, Tamil Nadu government நடத்தின ஸ்பெஷல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் தான். அதுதான் ஒரே ஒரு I A S training institute in Tamil Nadu அந்த நேரத்தில். அதற்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, செப்டம்பர் மாதத்தில் வந்து கால்ஃபார் வரும், ஒரு எக்ஸாம் வந்து வைப்பாங்க. ஸோ அதிலேருந்து ஒன்லி நாற்பது பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க அந்த கோச்சிங்க்கு. ஸோ அந்த பரீட்சையை தான் தொண்ணூத்தைந்தாம் வருடம் நான் எழுதுகிறேன், நான் பாஸ் பண்ணுறேன். அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி வந்து என்னுடைய சிவில் சர்வீசஸை படிக்கிற அந்த முயற்சியை வந்து தொடங்குறேன். ஸோ தொண்ணூற்றி ஐந்து முதல் தொண்ணூற்றி எட்டு வரை மூன்று வருடங்கள் என்ன, ஸோ மூன்று அட்டம்ப்ட், ஒரு அட்டம்ப்ட் வந்து அதுக்கு முதல்ல பண்ணியிருந்தேன்.
ஓகே
ஸோ இந்த அந்த தொண்ணூற்றி எட்டாம் வருடம் வந்து ஃபைனலாக நான் வந்து பாஸ் பண்ணுறேன்.
ஓகே சார். இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி நீங்கள் வந்து ஒரு ரயில்வே துறைக்குள்ளே போக போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்க போகுது அப்படின்னும் போது அவ்வளோ வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு படித்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி சார் இருந்தது? ஏன்னா ரயில்வே துறைங்கிறது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எல்லாரும் நினைப்பாங்க சார் இது ரொம்ப ஜாலியான ட்ராவல், ரொம்ப கம்ஃபர்டபுளான ட்ராவல் அப்படி நினைப்பாங்க. ஆனால் அந்த துறையிலே நமக்கான ஒரு பணி கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் இல்லைங்க சார். அந்த நாள் உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
நிச்சயமாக நிச்சயமாக வந்து நான் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்கும்போதே வந்து இந்தியன் ரயில்வேஸ் பர்சனல் சர்வீஸுங்கிறது வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது என்ன. ஸோ ரயில்வேங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு மிகப்பெரிய எம்ப்ளாயர் உலகத்தில். வந்து அது வந்து ஒரு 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 கனவு அப்படிங்கிற மாதிரி தான். என்ன எல்லாருக்கும் தெரியும் ரயில்வேயற்ற ப பற்றி. அதில் சேர்றது மிகவும் ஒரு பெருமைக்குரிய விஷயமாக தான் இருந்தது. என்ன இன்றைக்கும் பெருமையோடு அதில் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். ஆமாம்,
கண்டிப்பா சார். நீங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆர்ஆர்பியோட அந்த இதுலயும் ஒரு உயர்ந்த ஒரு போஸ்டிங்லயும் நீங்க வந்து இருந்திருக்கீங்கல்ல சார்? அதாவது ஆர்ஆர்பியோட அந்த மெம்பர் செக்ரட்டரியாவும் நீங்க வந்து இருந்திருக்கீங்க. அந்த ஒரு பணி அனுபவம் பத்தி சொல்லுங்க சார்.
நான் ஆர்ஆர்பி மெம்பர் செக்ரட்டரியாக இருந்தது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது அந்த காலகட்டம். நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து அந்த டயத்தில் வந்து நடந்தது. மிகவும் சவாலான காலகட்டம். ஏன்னா ஆர்ஆர்பியில் வந்து முதல்ல வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு ஆர்ஆர்பியும் தனித்தனியாக அவங்களுக்குன்னு அவங்களுடைய ஜோனல் ரயில்வேக்குன்னு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க எக்ஸாமினேஷன். இப்போ வந்து சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரலைஸ்டு வேல வந்து ஒரே நாளில் ஆல் ஓவர் இந்தியா வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மீன்ஸ் ஒரு கேட்டகரிக்கு எக்ஸாம் நடக்குதுன்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஆர்ஆர்பியும் ஒரே நாள் அந்த மாதிரியான எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ வால்யூம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஆர்ஆர்பி வந்து நோடல் ஆர்ஆர்பியாக இருப்பாங்க. இந்தியா முழுக்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் அந்த ஆர்ஆர்பி தான் அதுக்கு பொறுப்பு, ஒரு ஆர்ஆர்பி அது போன்ற ஒரு சிஸ்டம் இப்போ இருக்குது. என்ன ஸோ அந்த வகையில் நான் மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கும்போது கண்டக்ட் பண்ணப்பட்ட எக்ஸாமில் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரெண்டரை கோடின்றது வந்து ஒரு ஆஸ்திரேலியாவினுடைய பாப்புலேஷனை விட அதிகம். என்ன ஸோ கிட்டத்தட்ட வந்து எக்ஸாமே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாட்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். இந்த பக்கம் லக்ஷத்வீப்லேருந்து, அந்தமான்லேருந்து, என்ன கேரளா சைடு, தமிழ்நாடு, கேரளா, இது எல்லாம் எங்களுடைய ஒரு ஜூரிஸ்டிக்ஷனில் வர்றதுனால அது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக தான் இருந்தது. அதை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம் நாங்கள்.
ஓகே சார், அவ்வளோ பேர் எழுதுறாங்கன்னா ஒரு ரயில்வேல ஒரு பணி கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ பேருக்கு ஒரு கனவா இருந்திருக்கு.
நிச்சயமாக.
ஆனால் அந்த பணியாளர்களினுடைய அதிகாரியா நீங்க இருக்கீங்க அப்படின்னும் போது அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இதுவாக இருந்தா சார் உங்களுக்கு இருந்திருக்கும். நீங்க வந்து அஸ்ஸாம் மாநிலத்திலையுமே வந்து பணியாற்றிருக்கீங்கல்ல சார்?
ஆமாம்,
அது வந்து வேற ஒரு மாநிலம். ஏன்னா நீங்க சின்னாலப்பட்டியில பிறந்திருக்கீங்க, வேற ஒரு மாநிலம், அந்த சூழல் வேற மாதிரியா இருந்திருக்கும், மொழிகள் வேற மாதிரியா இருந்திருக்கும்ல சார்? அங்க பணியாற்றிய உங்களுடைய அனுபவங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நான் வந்து ஐஆர்பிஎஸ் செலக்ட் ஆகி வந்து ட்ரைனிங் முடிக்கிறோம். முதல்ல மசூரியில் வந்து ட்ரைனிங் நடக்கும் மூன்றரை மாதங்கள். அதன் பிறகு வந்து பரோடாவில் வந்து எங்களுடைய ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது, national institute of national institute இருக்குது, அங்கே இருக்குது.
எங்களுடைய ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே தான் எங்களுடைய ட்ரைனிங் கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருடங்கள், மொத்தம் ஒன்றரை வருடங்கள் ட்ரைனிங்கு. அது முடித்த உடனே தான் என்ன பண்ணுவாங்கன்னா, they will allot Jones. அதில் எனக்கு அலாட் ஆனது வந்து north east frontier railway, Assam மாநிலத்தில் இருக்கக்கூடிய அசாம் வெஸ்ட் பெங்காலை கவர் பண்ணக்கூடிய ஒரு ரயில்வே, அது வடகிழக்கு ரயில்வே. அந்த ரயில்வேல தான் போகிறேன். அந்த அப்போ இருந்த ரூல் படி நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் அங்கே வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ பத்து வருடங்கள் அங்கே அசாமில் வந்து பணியாற்றியிருக்கேன். லம்டிங், ரங்கியா, தீன்சுக்கியா போன்ற டிவிஷன்ஸில் வந்து நான் பணியாற்றியிருக்கேன். அங்கே பணியாற்றிய காலகட்டம் வந்து மிகவும் சவாலான காலகட்டம். எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெரி ப்ரிசியஸ் அண்ட் ரொம்ப இதுவான ஒரு பிரச்சனை அங்கே எம்ப்ளாய்மெண்ட்டு. அவங்க வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து நிறைய பேர் வந்து அங்கே எம்ப்ளாய்மெண்ட்டில் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இது பண்ணுறதுனால அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொண்டு போகிறது வந்து மிகவும் சவாலான விஷயமாகவே இருந்தது. அங்கே அசாம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டான ஸ்டேட்டு. ஸோ லா அண்ட் ஆர்டரும் கொஞ்சம் சிரமமான விஷயமாக இருக்கும். அதில் எல்லாத்தையும் சேர்த்து எல்லா சவால்களையும் வந்து எடுத்து நம்ம சமாளித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டியது இருந்தது. அதுதான் வந்து ரொம்ப இன்றைக்கு நினச்சாலும் வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவம் அது.
ஓகே சார், வேற மாநிலம் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நிறைய வெளிநாடுகளுக்கும் உங்களுடைய இந்த பணி சார்ந்து நிறைய பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க சார்.
ஆமாம்,
அந்த பயண அனுபவங்களை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து சென்னையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுக்கப்புறமா என்னை டெப்புட்டி சிபிஓ கெசட் கெசட்டட் அப்படிங்கிற பணியில் இருக்கும்போது வந்து ஐஐஎம் பெங்களூரில் வந்து பிஜிபிபிஎம்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்பான்சர்டு கோர்ஸ் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு எம்பிஏ கோர்ஸ்னு வச்சுக்கோங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங். அந்த கோர்ஸ்க்கு வந்து ஐஐஎம்க்கு செலக்ட் ஆகிறேன். அந்த இதில் போகும்போது அதில் ஒரு ஃபுல் மாடியூல் வந்து நியூயார்க் ஸ்டேட்டில் இருக்கிற சைரக்யூஸ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில் வந்து பயிற்சி வந்து கொடுத்தாங்க, பப்ளிக் பாலிசி அண்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமாக. அந்த வெளிநாட்டு பயணத்தின் போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வாஷிங்டனில் இருக்கக்கூடிய உலக வங்கி, சர்வதேச செலாவணி நிதியம், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, இது எல்லாத்துக்குமே விசிட் பண்ணுற வாய்ப்புகள் வந்து கிடைச்சது.
அது இல்லாமல் எங்களுடைய சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் டயத்தில் வந்து சிங்கப்பூர் அண்ட் மலேசியாவில், சிங்கப்பூரில் இன்சியாட் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் ஸ்கூல், அது வந்து உலகத்தில் வந்து ஒரு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஸ்கூல் அது. அதில் வந்து அட்வான்ஸ்டு மேனேஜ்மெண்ட்டை பற்றிய ஒரு ட்ரைனிங் வந்து இது பண்ணாங்க. அதே மாதிரி இக்லிஃப் சென்டர்னு கோலாலம்பூர் மலேசியாவில் வந்து ஒரு ட்ரைனிங் இருக்குது, சென்டர் இருக்குது. அந்த சென்டர் வந்து லீடர்ஷிப் பற்றி ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. அந்த இதுலேயும் வந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது. அது இல்லாமல் வந்து டைம் டு டைம் வந்து என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து பயிற்சிக்காக அனுப்புவாங்க. இப்போ வந்து ரயில்வேல ஹை ஸ்பீடு ட்ரெயின் வந்து புல்லட் ட்ரெயின் வந்து இது பண்ணுறதுக்காக இப்போ முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு மும்பை அகமதாபாத்துடைய இது. அதனால் அதிகாரிகளையும் அதற்கு தகுந்த மாதிரி இது பண்ணுறதுக்காக சவுத் வெஸ்ட் ஜியோடாங் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சைனாவில் இருக்குது. அதுக்கு வந்து இரண்டு வாரம் வந்து பயிற்சிக்காக நாங்கள் அனுப்பப்பட்டோம்.
ஓகே சார்.
அந்த இதுலேயும் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல அனுபவம் வந்து கிடைச்சது.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் லைஃப்பில் நம்ம பண்ணணும், இவ்வளோ பணி சுமைகள் இருக்குது, இது எல்லாமே நம்ம சரியாக செய்யணும்னா ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் சார். உங்களுக்கு அப்படி சப்போர்ட்டிவாக இருக்கிற உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக என்னுடைய மனைவி என்ன கவிதா, அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்ன எப்பயுமே எனக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் எப்பயும் வந்து என்ன உறுதுணையாகவே இருப்பாங்க. முதல்ல வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அசாமில் போய் நாங்கள் புதுசாக மேரேஜ் பண்ணி அசாம் வந்து போகணும் அப்படின்ட்டு சொல்லி சொன்னாவே நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. என்ன ஸோ அதெல்லாம் எந்த விதமான ஒரு தயக்கமுமே இல்லாமல் என்ன அவங்க எல்லா காலத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்து எனக்கு மிகுந்த சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. என்னுடைய குழந்தைங்களும் வந்து அசாமில் வந்து அவங்க இன்னும் அசாமை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறதா சொல்லுவாங்க. ஏன்னா அசாம் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸு, இது நல்ல மெமரிஸ் இருக்குது அதை பற்றி. என்ன ஸோ ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வந்து இருக்குது. இல்லைன்னா நாங்கள் எங்களுடைய பணிச்சுமை எங்களுடைய எல்லா விஷயம் விஷயத்தையும் ஒரு டென்ஷன் இல்லாமல் பண்ணவே முடியாது. என்ன நிச்சயமாக அது
கண்டிப்பாக சார். ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப அழகான ஃபேமிலி மட்டும் இல்லை, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஃபேமிலியாகவும் அவங்க இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
நாங்கள் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். அதாவது நீங்கள் வந்து கணித மேதை ராமானுஜம் அவர்களுடைய ஒரு கணக்கை சால்வ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னு. அது என்ன சார் விஷயம்? அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் sir.
National college B S C mathematics படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய நண்பர், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு டாக்டர் ரவிச்சந்திரன், இன்றைக்கு அவர் வந்து என்ஐடியில் ப்ரொஃபஸராக இருக்கார். நாங்கள் கணக்கு இதெல்லாம் வந்து பாடங்களை விட்டு மிச்ச விஷயங்களையும் வந்து நிறையா போய் எடுத்து எல்லாமே வந்து நாங்கள் பார்ப்போம். என்ன அந்த மாதிரி வந்து இது பண்ணும்போது நோட்புக்ஸ் ஆஃப் சீனிவாச ராமானுஜன் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் வந்து லைப்ரரியில் வந்து இருக்குது. நோட்புக்ஸ் ஆஃப் சீனிவாச ராமானுஜன்றது வந்து ராமானுஜம் தான் கணக்கு வந்து போடும்போது அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு நாற்பது பக்க நோட்டில் தான் அவர் வந்து எழுதுவார். அதை அவருடைய வழக்கம் ச ஒரு ப்ராப்ளம் எழுதினார்னா ஈக்குவல் டு போட்டு ஆன்சர் எழுதிடுவார். ஸோ அப்படி தான் அவருடைய நோட்புக்கில் இருக்கக்கூடிய இதெல்லாம் எல்லாமே போகும்,
அப்போ அந்த இடையில இருக்கக்கூடிய ஃபார்முலாஸோ அந்த ஸ்டெப்ஸோ வந்து ஓகே
எதுவுமே இருக்காது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு இது. அதுபோல் ஏழு நோட்புக் இருக்குது சீனிவாச ராமானுஜனுடைய இது. அது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால் ஒரு பிரிண்ட் ஃபார்ம்லலாம் இருக்காது. சீனிவாச ராமானுஜன் அவருடைய சொந்த கையெழுத்தில் எப்படி எழுதியிருக்காரோ அந்த இதை அப்படியே படி எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோட்புக்காக வச்சுருக்காங்க. ஏன் அப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ராமானுஜன் வந்து இது போல் எழுதியிருக்கார் இல்லையா, நிறைய இடங்கள்ல வந்து பேஜ் கணக்கில் இருக்கும். அந்த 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 அதை பார்த்தீங்கன்னாவே தலை சுற்றும், அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கும். சில இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாருன்னா அவரே தப்பாக போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா அடிச்சிருப்பார் அதை. என்ன ஸோ ராமானுஜன் எதுக்கு அதை எழுதினார், எப்படி ஏன் அடித்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோபடி நோஸ். அதை வந்து யாராவது ராமானுஜனுடைய அறிவோட பின்னால் ஒரு காலத்தில் வந்து யாராவது அதை வந்து சொல்லலாம். என்ன அதெல்லாம் வந்து ஒரு ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படியே அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த இதிலிருந்து ஃபஸ்ட்டு நோட்புக்கில் முதல் இரண்டு சம்மு, அந்த ரெண்டு சம்மும் வந்து என்ன பண்ணோன்னா நானும் என்னுடைய நண்பரும் வந்து சால்வ் பண்ணோம். அது வந்து ஒரு மேக்ஸ் ஜேர்னலில் வந்து பப்ளிஷ் ஆச்சு.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து அந்த ஸோ கணிதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான மதிப்பெண் எடுத்து கொண்டிருந்த மாணவன் வந்து ராமானுஜத்தோட ப்ராப்ளத்தையும் வந்து ஒரு டயத்தில் சால்வ் பண்ணக்கூடிய நிலை வந்தது. அதுதான்
அது தொடர்ந்து அந்த ஒரு முயற்சி, அதற்கான பயிற்சிகள், ஆசிரியர் கற்றுக் கொடுத்த அந்த ஒரு வழி, அது எல்லாத்தையும் சேர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணதுனால அந்த ஒரு விஷயத்தை உங்களால் அச்சீவ் பண்ண முடியுது.
கொடுத்த அந்த பயிற்சி. நிச்சயமா.
பார்க்குறதுக்கே அந்த புத்தகம் பயமாக இருக்கும், தலை சுத்தம்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது எவ்வளோ பெரிய சவாலாக இரு இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது.
ஆமாம்,
உங்களை உங்கள் கூட அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண உங்கள் நண்பர் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன் சார். அவருக்கு இது ஒரு இந்த மெமரி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. தற்போது அவர் என்ஐடி ப்ரொஃபஸராக இருக்கார், டாக்டர் ரவிச்சந்திரன்.
மறுபடியும் அது ஓகேங்க சார்.
ஆமாம், திருச்சி.
எந்த ஊரில் சார் இருக்காங்க?
N I T Trichy, N I T Trichy.
திருச்சியில் இருக்காங்க. okay, அவர் இதை பார்க்கும்போது அவருக்கு அந்த மெமரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் நம்புறேன் சார்.
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக நிச்சயமாக.
இப்போ இந் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் மேக்ஸ் சார்ந்து, உங்கள் பணி சார்ந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கிறீங்க, செய்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நிறைய அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கும்ல சார்?
ஆமாம்.
நமக்கு கிடைக்கிற அப்ரிசியேஷன்ஸ் எல்லாமே நம்மளை வந்து இன்னும் நம்ம நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஊக்குவிப்பாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு லைஃப்பில் கிடைச்ச மறக்க முடியாத ஒரு அப்ரிசியேஷன் அப்படின்னா என்னவா சார் இருக்கும்?
சென்னை கோட்டத்தில் வந்து நான் பணியாற்றும் போது வந்து ஒவ்வொரு டிவிஷனுக்கும் வந்து அந்த வருடத்தில் வந்து சிறப்பாக பணியாற்றியமைக்காக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஷீல்டு வந்து கொடுப்பாங்க. சென்னை கோட்டத்தில் வந்து பணியாற்றும் போது எங்கள் பர்சனல் பிரான்ச் சம்பந்தமாக இரண்டு ஷீல்டு வந்து இருக்குது. ஒன்று வந்து efficiency shield, overall efficiency shield, and இன்னொன்று வந்து man power planning shield. Man பவரை வந்து எப்படி வந்து பிளான் பண்ணி நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஷீல்டு நான் மூன்றரை வருடங்கள் வந்து சென்னை கோட்டத்தில் பணியாற்றினேன். அந்த மூன்றரை வருடமும் ஆறு டிவிஷன் தென்னக ரயில்வேல இருக்க ஆறு டிவிஷனுக்கும் சேர்த்து சென்னை டிவிஷன் மட்டுமே இந்த ரெண்டு ஷீல்டையும் மூணு வருடமும் வாங்குச்சு. ஸோ ஒரு ஹேட்ரிக் அச்சீவ்மெண்ட்டாக வந்து என்ன பண்ணேன் அப்படின்ட்டு சொல்லி சொன்னால் அந்த இதை செஞ்சேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய appreciation and achievement.
Okay sir, படிப்பு பணி இரண்டுலையுமே நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கீங்க சார். உங்களோட ஷெட்யூலே ரொம்ப பிஸியாக தான் சார் இருக்கும். ஒரு ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். இதற்கு இடையில ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாபீஸ்னோ இல்லை பொழுதுபோக்குகள்னு நீங்கள் படம் பார்க்குறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டா சார்?
என்னுடைய ஹாபி வந்து நான் சிறு வயது முதலே வந்து நிறைய நாவல்கள் படிப்பேன். என்னுடைய ஸ்கூல் டேஸ்லேருந்தே என்னுடைய நாவல் ரீடிங் வந்து ரொம்ப வாஸ்ட், ரொம்ப நிறைய நாவல்கள் படிப்பேன். நாவல் ரீடிங் வந்து என்னுடைய முதன்மையான ஒரு ஹாபி. அதுக்கப்புறம் ஃபில்ம், நிறைய படங்களும் பார்ப்பேன், மியூசிக் கேட்பேன்.
ஓகே,
ஸோ இவை தான் வந்து என்னுடைய ஸோ நாவல்கள்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அத்தனையும் துப்பறியும் கதைகளில் ஆரம்பித்து இன்றைக்கு வந்து எழுத்தாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ எல்லாரையும் வந்து படிக்கிற வாய்ப்பு எனக்கு இருக்குது. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
சிறப்பு சார். இந்த அரை மணி நேரம் இந்த இன்டர்வியூ போனதே எங்களுக்கு நேரம் போனதே தெரியல. நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளையும் சம்பவங்கள், அதற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு கடினப்பட்டு படிச்சீங்க, எப்படி தேர்வானீங்கிறது குறித்த சுவாரஸ்யமான விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.